இந்த வீடியோவில் உங்கள் பிள்ளைகள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கின்றனர், என்ன குணாதிசயங்களை கொண்டிருக்கின்றனர் என்பதை பைபிளில் வருகின்ற கதாபாத்திர பிள்ளைகளோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். இது ஒரு சிந்திப்பதற்கான வீடியோ. இந்த வீடியோவை பார்க்கின்ற பலர் நீங்கள் விசுவாசமுள்ளவர்களாக தேவன் மீது பக்தி வைராக்கியமாக இருக்கின்றீர்கள். அதே சமயத்தில் உங்கள் பிள்ளைகளும் உங்களது அடுத்த சந்ததியும் தேவனுக்கு பிரியமாக இயேசுவை விசுவாசித்து உங்களைப் போலவே அவர்களும் பக்தி வைராக்கியமாக இருக்க வேண்டும் அல்லவா? வேதாகமத்தில் பல நபர்கள் தேவனுக்காக பெரிய பெரிய காரியங்களை செய்தாலும் கூட அவர்கள் தங்களது பிள்ளைகளை சரியாக வளர்க்க தவறிவிட்டனர். அதே போல நாமும் இருந்துவிடக்கூடாது அல்லவா? அதற்காகவே இந்த ஒப்பீட்டு வீடியோ. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக ஆதியாகமம் 4:1-10 வசனங்களின்படி ஆதாமின் மகனாகிய காயின் என்பவன் தன் சகோதரனாகிய ஆபேலை கொலை செய்துவிட்டு இரத்த பழியை ஏற்படுத்தி விடுகின்றான். உங்களது பிள்ளைகள் அவர்களது சகோதரர்களை நேசிக்கின்றார்களா? இரண்டாவதாக ஆதியாகமம் 7:7 வசனத்தின்படி நோவாவின் பிள்ளைகள் தன் தகப்பனோடு இருந்து அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்ததினால் பேழைக்குள்ளாக காக்கப்பட்டார்கள் என்று பார்க்கின்றோம். உங்கள் பிள்ளைகள் தேவனுக்கும் பெற்றோர்களாகிய உங்களுக்கும் கீழ்ப்படுகின்றார்களா? மூன்றாவதாக ஆதியாகமம் 26:12-14 வசனங்களின்படி ஆபிரகாமின் மகனாகிய ஈசாக்கு தனது தகப்பனுக்கு அப்படியே கீழ்ப்படிந்து தன் தகப்பனின் தேவனை அவரும் பின்பற்றிய காரணத்தினால் அவர் நூறத்தனையாக ஆசீர்வதிக்கப்பட்டார் என்று பார்க்கின்றோம். உங்களது பிள்ளைகள் தேவனை உங்களைப் போலவே பின்பற்றுகின்றார்களா? நான்காவதாக ஆதியாகமம் 19:30-38 வசனங்களின்படி நீதிமானாகிய லோத்து என்பவர் பொல்லாத ஜனங்கள் குடியிருந்த சோதோம் பட்டணத்தை தெரிந்து கொண்டு அவர்கள் பிள்ளைகள் தேவ சந்ததிக்கு விரோதமாக சந்ததியை பெற்றுக்கொண்டனர். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு தேவ பக்தியுள்ள சுற்றுச்சூழலை உருவாக்கி கொடுத்திருக்கிறீர்களா? ஐந்தாவதாக ஆதியாகமம் 25:27 வசனத்தின்படி ஈசாக்கின் பிள்ளைகளில் ஒருவராகிய ஏசா வேட்டைக்காரனாக இருந்தார். ஆனால் மற்றொருவராகிய யாக்கோபோ குணசாலியும் கூடாரவாசியுமாக இருந்தார் என்று பார்க்கின்றோம். வேதாகமத்தில் குணசாலியான ஸ்திரீ என்று, குணசாலியான பெண் என்று ஸ்திரீகளை பற்றிய வசனங்கள் தான் இருக்கின்றது. ஆனால் ஒரு ஆணை பற்றி அவன் குணசாலி என்று கூறுவது இந்த யாக்கோபை மட்டும்தான். உங்களது பிள்ளைகள் குணசாலிகளாக இருக்கின்றார்களா? ஆறாவதாக ஆதியாகமம் 34ஆம் அதிகாரத்தின்படி யாக்கோபின் குமாரத்தியாகிய தீனாள் தீட்டுப்பட்டு போனதை பார்க்கின்றோம். அதனால் பெரிய கொலை பாதகங்களும் நடந்ததை பார்க்கின்றோம். நமது பெண் பிள்ளைகளை நாம் சரியாக வளர்க்கின்றோமா? பெண் பிள்ளைகளை பலர் சொல்லி வளர்க்கின்றீர்கள். ஆனால் அதே சமயத்தில் ஆண் பிள்ளைகளுக்கும் நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். பெண்களை மதிக்க, பெண்களை பாதுகாக்க ஆண் பிள்ளைகளுக்கும் சிறுவயதிலிருந்து கற்றுக் கொடுக்க வேண்டும்.
ஏழாவதாக ஆதியாகமம் 49:3-4, 35:22, 1 நாளாகமம் 5:1 வசனத்தின்படி யாக்கோபின் மூத்த மகனாகிய ரூபன் என்பவர் தண்ணீரை போல தளம்பினவனாக இருந்து செய்த மிகப்பெரிய பாவத்தின் மூலம் மேன்மை அடையாமல் போய்விட்டார் என்று பார்க்கின்றோம். நமது பிள்ளைகள் பாவ வழியிலே போகாமல் நாம் பார்த்து கொள்கின்றோமா? எட்டாவதாக ஆதியாகமம் 48:10-20 வசனங்களின்படி கர்த்தருக்கு பயந்து நடந்த யோசேப்பின் குமாரர்களாகிய மனாசே மற்றும் எப்பிராயீம் என்பவர்கள் தன் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டு கோத்திர பிதாக்களாக மாறினர். யோசேப்புக்கு வரவேண்டிய சேஷ்டபுத்திர பாகம் அவரது பிள்ளைகளாகிய மனாசே மற்றும் எப்பிராயீமுக்கு வந்ததை பார்க்கின்றோம். யோசேப்பை போலவே அவரது மகன்களாகிய மனாசே மற்றும் எப்பிராயீமுக்கு ஆசீர்வாதம் மட்டுமல்ல, சுதந்திரம் கிடைத்தது என்று பார்க்கின்றோம். உங்களது பிள்ளைகளும் அதே போல திகழ்கின்றனரா? ஒன்பதாவதாக லேவியராகமம் 10:1-2 வசனத்தின்படி ஆரோனின் குமாரர்களாகிய நாதாப் மற்றும் அபியூ என்பவர்கள் கர்த்தர் தங்களுக்கு கட்டளையிடாத அந்நிய அக்கினியை பலிபீட தண்டையில் கொண்டு வந்தபடியினால் கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி புறப்பட்டு அவர்களை பட்சித்தது என்று பார்க்கின்றோம். உங்களது பிள்ளைகள் ஆண்டவருடைய சமூகத்தில் கீழ்ப்படிந்தவர்களாக இருக்கின்றார்களா? பத்தாவதாக 1 சாமுவேல் 16:18 வசனத்தின்படி ஈசாயின் கடைசி மகனாகிய தாவீது என்பவர் இசைக்கருவிகளை வாசிப்பதில் தேறினவரும் பராக்கிரமசாலியும் காரிய சமர்த்தனுமாக இருந்தார் என்று பார்க்கின்றோம். உங்களது பிள்ளைகள் வேத வாசிப்பிலும் காரிய சமர்த்தர்களாகவும் கர்த்தருடைய சபையில் இசைக்கருவிகளை வாசிக்கின்றவர்களாகவும் இருக்கின்றார்களா? பதினோராவதாக 1 சாமுவேல் 18:1 வசனத்தின்படி சவுலின் குமாரனாகிய யோனத்தான் என்பவர் தங்களுக்கு இருந்த பயங்கர சத்துருக்களாகிய பெலிஸ்தரை வென்ற தாவீதை தன் உயிரைப் போல சிநேகித்தார் என்று பார்க்கின்றோம். உங்களது பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட உயிரை கொடுக்கின்ற நல்ல சிநேகிதர்களும் சிநேகிதிகளும் இருக்கின்றார்களா? பனிரெண்டாவதாக 1 சாமுவேல் 2:12-17, 22-25, 3ஆம் அதிகாரம் 13-14, 4ஆம் அதிகாரம் 11 வசனத்தின்படி ஏலி என்கின்ற ஆசாரியரின் 2 குமாரர்களாகிய ஓப்னி மற்றும் பினேகாஸ் என்பவர்கள் கர்த்தரின் காணிக்கைகளையும் பலிகளையும் மதியாமலும் கெட்ட நடத்தை உள்ளவர்களும் ஆனபடியினால் அவர்கள் இருவரும் ஒரே நாளில் மரணமடைந்தார்கள் என்று பார்க்கின்றோம். உங்கள் பிள்ளைகள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கின்றனர்? சபையில் அவர்கள் வேலை செய்கின்றனரா? சபையில் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கின்றார்களா? பதிமூன்றாவதாக 1 சாமுவேல் 8ஆம் அதிகாரம் 1-5 வசனங்களின்படி ஆசாரியனும் தீர்க்கதரிசியுமாகிய சாமுவேலின் பிள்ளைகளாகிய யோவேல் மற்றும் அபியா என்பவர்கள் பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டி கர்த்தருடைய சாபத்திற்குள்ளவர்களாக மாறினார்கள் என்று பார்க்கின்றோம். உங்களது பிள்ளைகள் கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாக இருக்கின்றார்களா?
14வதாக எண்ணாகமம் 25:1-9 வசனங்களின்படி எலியேசரின் மகனாகிய பினேகாஸ் என்பவன் தேவ ஜனங்களின் பாவங்களை நீக்கும்படியாக கர்த்தருக்காக பக்தி வைராக்கியம் காண்பித்தார் என்று பார்க்கின்றோம். உங்களது பிள்ளைகள் கர்த்தருக்காக பக்தி வைராக்கியம் காண்பிக்கின்றார்களா? 15வதாக 1 ராஜாக்கள் 11:1-10 வசனங்களின்படி தாவீதின் மகனாகிய சாலமோன் அந்நிய ஸ்திரீகளை விவாகம் பண்ணி இஸ்ரவேலின் தேவனையே மறந்துவிட்டு அந்நிய தெய்வங்களையும் விக்கிரகங்களையும் சேவித்து தேவ சாபத்திற்குள்ளாக மாறினார் என்று பார்க்கின்றோம். உங்களது பிள்ளைகள் சிறு வயதில் தேவனுக்கு பிரியமானவர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் ரட்சிக்கப்பட்டு தேவனில் நிலைத்திருக்கின்றார்களா? இயேசுவுக்குள்ளாக அவர்கள் தொடர்ந்து ரட்சிப்பில் நிலைத்திருக்கின்றார்களா? 16வதாக எண்ணாகமம் 16:1-50, 26:9-11 வசனங்களின்படி கர்த்தருடைய உக்கிர கோபத்தில் கோராகின் குமாரர்கள் மட்டும் சாகவில்லை என்று பார்க்கின்றோம். உங்களது பிள்ளைகள் தேவனது கோபத்திற்கு ஆளாகின்றார்களா அல்லது தேவனின் இருதயத்திற்கு ஏற்றவர்களாக இருக்கின்றார்களா? 17வதாக 1 சாமுவேல் 2:26 வசனத்தின்படி எல்கானாவின் மகனாகிய சாமுவேல் எனும் பிள்ளையாண்டான் பெரியவனாக வளர்ந்து கர்த்தருக்கும் மனுஷருக்கும் பிரியமுண்டாக நடந்து கொண்டான் என்று பார்க்கின்றோம். உங்கள் பிள்ளைகள் இந்த சாமுவேலை போல சிறுவயதில் மட்டுமல்ல, பெரியவர்களாக வளர்ந்தும் கூட கர்த்தருக்கும் மனிதர்களுக்கும் பிரியமுண்டாக நடந்து கொள்கின்றார்களா? 18வதாக லூக்கா 2:51-52 வசனங்களின்படி இயேசுவானவர் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் விருத்தியடைந்து தன் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருந்தார் என்று பார்க்கின்றோம். ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவே நமக்கு ஒரு நல்ல முன்மாதிரியை வைத்து போகியிருக்கின்றார். இயேசுவானவர் சிறு வயதிலிருந்தே தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் விருத்தியடைந்து தனது பூமிக்குரிய பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார் என்று பார்க்கின்றோம். உங்களது பிள்ளைகளும் இயேசுவை முன்மாதிரியாக கொண்டு உங்களுக்கு கீழ்ப்படிந்திருக்கின்றார்களா? 19வதாக லூக்கா 1:41, யோவான் 1:6, 5:35 வசனத்தின்படி சகரியா எலிசபெத்தின் ஒரே குமாரனாகிய யோவான் ஸ்நானகன் தாயின் வயிற்றில் இருக்கும்போதே பரிசுத்த ஆவியை பெற்றவனும் கர்த்தருக்காக எரிந்து பிரகாசிக்கின்ற விளக்காக இருந்தார் என்று பார்க்கின்றோம். அதே போல உங்கள் பிள்ளைகளும் இயேசுவுக்காக பரிசுத்தமாக வாழ்ந்து கர்த்தருக்கென்று எரிந்து பிரகாசிக்கின்ற விளக்காக திகழ்கின்றார்களா? 20வதாக அப்போஸ்தலர் 9:5, ரோமர் 8:35-39 வசனங்களின்படி பென்யமின் கோத்திரத்தானாகிய சவுல் என்கின்ற பவுல் மனம் திரும்புகிறதற்கு முன்பாக கர்த்தருடைய ஜனங்களுக்கு தீங்கு செய்து இயேசுவை துன்பப்படுத்துகின்றவராக இருந்தார். ஆனால் அதற்கு பிறகு அவர் இயேசு கிறிஸ்துவின் தரிசனத்தை பெற்று அவருக்கு ஊழியம் செய்து மகிமையான சாட்சியாக ஜீவித்தார் என்று பார்க்கின்றோம்.
உங்களது பிள்ளைகளும் முன்னொரு காலத்தில் அவர்கள் ரட்சிக்கப்படவில்லை என்றாலும், இயேசுவை நம்பவில்லை என்றாலும், உங்களை பார்த்து ஏற்ற சமயத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு இந்த சவுல் என்கின்ற பவுலைப் போல ஆண்டவருக்காக பக்தி வைராக்கியம் காண்பித்து இயேசுவுக்கு மகிமையான சாட்சியாக வாழ்கின்றார்களா? கடைசியாக 21வதாக 2 தீமோத்தேயு 1:5, 3, 14, 15, 1 தீமோத்தேயு 1:2, அப்போஸ்தலர் 16:1-2 வசனங்களின்படி யூத ஸ்திரீயாகிய ஐனிக்கேயாளின் மகனாகிய தீமோத்தேயு என்பவர் சிறு வயது முதல் வேத எழுத்துக்களை கற்றுக்கொண்டு நிச்சயித்து கொண்டவராக இருந்து லீஸ்திராவிலும் இக்கோனியாவிலும் உள்ள சகோதரர்களினால் நற்சாட்சி பெற்றவனுமாக இருந்தார் என்று பார்க்கின்றோம். உங்களது பிள்ளைகளும் இந்த தீமோத்தேயுவை போலவே சிறு வயது முதல் வேத எழுத்துக்களை, நமது பைபிளை தினமும் வாசிக்கின்றார்களா? பைபிளில் சொல்லியிருக்கின்ற காரியங்களின்படி நடக்கின்றார்களா? வேதாகமத்தின் மீது அவர்களுக்கு பற்றுதல் இருக்கின்றதா? வேதாகம வார்த்தைகளின் மீது வாஞ்சையுள்ளவர்களாக இருக்கின்றார்களா என்பதை யோசித்து பாருங்கள். தேவன் உங்களுக்கு கொடுத்த பிள்ளைகளை, உங்களது அடுத்த சந்ததியையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக வளர்ப்பது மிக முக்கியம். ஒரு சந்ததி ஆண்டவரை சேவிக்கும், அதன் பின்பு தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததியாக விளங்கும் என்கின்ற சங்கீதம் 22:30 வசனத்தைப் போலவே நீங்கள் மட்டும் அல்ல, உங்களது சந்ததியும் இயேசுவை அறிந்து கொண்டு, இயேசுவின் அன்பை பற்றி தெரிந்து கொண்டு, இயேசுவை விசுவாசித்து வாயினால் இயேசுவை இரட்சகர் என்று அறிக்கை செய்து இரட்சிக்கப்பட்டு இயேசுவுக்காக பக்தி வைராக்கியமாக வளர வாழ கர்த்தர் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உதவி செய்வாராக. உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது, உங்கள் தலைமுறை ஆசீர்வதிக்கப்பட்டது, உங்கள் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டது. ஆம், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த சப்போர்ட்டை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் வேதாகம வரலாற்று பின்னணிகளையும் அறிந்து கொள்ள நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.